Nee Naan Kaadhal சீரியலை பொறுத்தளவு இன்னி எபிசோட்ல abi முரளி கிட்ட raghav என்கிட்ட காதலை சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னதை கேள்விப்பட்டு முரளிக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகி அவர் உடம்பே ஒரு மாதிரி மாறுது. இங்க சுந்தரி கிட்ட வந்து சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறாப்ல முரளி. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே நம்ம டைனிங் டேபிள தான் காமிக்கிறாங்க. இப்ப எல்லாருமே உட்காந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சலிக்காக வந்து வளைகாப்பு பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதை தான் நமக்கு காமிக்கிறாங்க. இப்ப வளைகாப்புக்காக அஞ்சலிக்கு ட்ரெஸ் டிசைன் பண்றதுக்காக நம்ம raghav வேணும்னே வந்து நான் வேற ஒரு டிசைனரை வர வச்சிருக்கேன், அவங்க வந்து டிசைன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு ஏதோ சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம அபியும் ஒரு டிசைனர் தானே, abi இருக்கும் பொழுதே வேற ஒரு டிசைனரை raghav ஏற்பாடு செஞ்ச மாதிரி சொல்லவும் அபிக்கு பயங்கரமா கோவம் வந்து கோச்சுக்கிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இது raghav வேணும்னே அபியை வெறுப்பேத்துறதுக்காக பண்ண சில விஷயம் தான். வேணும்னே raghav அவங்க கிட்ட போன் பேசுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாப்ல. அபியும் இங்க என்னென்னமோ சைகையெல்லாம் பண்ணி பாக்குறாங்க. ஆனா raghav கேட்கறதா இல்ல. அதுக்கப்புறம் அபியே போயிட்டு போன் எல்லாம் புடுங்கி கட் பண்ணிட்டு வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா நான் தூங்கணும், இவ்வளவு நேரம்லாம் போன் பேசக்கூடாது அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதேதோ பண்ணி பாக்குறாங்க. ராகவும் அப்படின்னா நீ தூங்கு, நான் வெளியில போய் பேசிக்கிறேன் அப்படின்னு வெளியில போயிட்டு இங்க abi வந்து கோவப்படுறத ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எல்லாருமே கோயிலுக்கு போறத பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்கு போகணும், அங்க வேண்டுதல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ராகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முரளி சவுக்கால அடி வாங்கினது ஞாபகம் வந்து கெக்க புக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த விஷயத்த எல்லாருமே நினைச்சு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம anu அபிக்கு ஏதோ சர்ப்ரைஸ் பண்றேங்கிற பேர்ல அபியோட ரூம்ல போய் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப எப்பயோ முரளி வச்ச ரெக்கார்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம anu கையில கிடைக்குது. அதை நம்ம ஆகாசும் வாங்கி பாக்குறாங்க. இது ஒரு ரெக்கார்டர் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாப்ல. சோ கண்டிப்பா இந்த ஆதாரத்தை வச்சு ஏதாச்சும் செய்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.